12 ராசி அன்பர்களே, இன்று முதல் தினமும் பைரவ மந்திரம் எழுதுங்கள். ஜென்ம நட்சத்திரக்காரர்கள் எழுதி ஜெபித்து வரவேண்டிய பைரவ மந்திரம். ஒவ்வொருவருக்கும் சில பல துயரங்கள், இழப்புகள், நஷ்டங்கள் வரும் சூழ்நிலை உருவாகலாம். இன்று முதல் அடுத்த 3 ஆண்டுகள் வரை கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் மது அருந்தாமல் கர்ம வினைகளை வேகமாக நீக்கும் பைரவ மந்திரம் எழுதி வருவது நல்லது. கடன் தீர்ந்து விட்டால், நோய் குணமடைந்து விட்டால், போதிய அளவில் வருமானம் கிடைத்து விட்டால் நிம்மதி வந்து விடும். சனியின் குரு கால பைரவர் ஈசனின் சார்பாக உலகம், உயிர்கள், பிரபஞ்சம், நவக்கிரகங்கள் அனைத்தையும் நிர்வாகம் செய்து வருபவர் இவர்தான். உங்களின் ஜென்ம நட்சத்திர பைரவ மந்திரம் தினமும் 108 முறை எழுதி வரவும் அல்லது ஒரு மணி நேரம் வரை தினமும் ஜெபித்து வாருங்கள். உலக அளவில் பெரிய அளவில் அழிவுகள் உருவாகும் காலமாக இந்த காலம் இருப்பதால் அதிலிருந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் உங்களின் அன்புக்கு உரியவர்களும் நோய் வராமல், விபத்தில் சிக்காமல், கடனாளி ஆகாமல் இருக்க பைரவரை சரணடைவது அவசியம். நமது பல ஆயிரக்கணக்கான பிறவிகளில் செய்த கர்மவினைகளை நீக்கிட பைரவ மந்திர ஜபம் உதவும். பைரவ மந்திர ஜபம் கை மேல் பலன் என்பது ஜோதிட பழமொழி. அசுவினி, மகம், மூலம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ பீஷண பைரவாய நமக. பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ ரூரு பைரவாய நமக. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ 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 சொர்ண பைரவாய நமக. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ கபால பைரவாய நமக. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ சண்ட பைரவாய நமக. திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ சம்ஹார பைரவாய நமக. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம்.
ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ அசிதாங்க பைரவாய நமக. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை வீதம் ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ குரோதன பைரவாய நமக. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் ஒன்றில் பிறந்தவர் தினமும் 108 முறை ஜெபிக்க அல்லது எழுத வேண்டிய மந்திரம். ஓம் ஹ்ரீம் பம் ஸ்ரீ உன்மத்த பைரவாய நமக.